மதுரையில் மளிகை கடை, காய்கறி, டீ கடைகள் 12 மணிக்கு மேல் அடைக்கப்பட்டதால் வெறிச்சோடிய மதுரை மாநகரம். தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலை உருவெடுப்பதை தடுக்கும் வகையில் இன்று முதல் மளிகை கடை, காய்கறி மற்றும் டீ கடைகள் பகல் 12 மணி வரை மட்டுமே திறக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அரசின் புதிய கட்டுப்பாடுகள் இன்று முதல் அமல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் டீ கடைகள், காய்கறி மற்றும் மளிகை சாமான் விற்கும் கடைகள், பலசரக்கு கடைகள் 12 மணிக்கு மேல் மூடப்பட்டன. மீன் மற்றும் இறைச்சி கடைகளும் 12 மணிக்கு மேல் அடைக்கப்பட்டன. மருந்து கடைகள், மருத்துவமனைகள் 24 மணி நேரமும் செயல்பட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மதுரையில் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் மாட்டுத்தாவணி, கோரிப்பாளையம், பெரியார் பேருந்து உள்ளிட்ட இடங்கள் பொதுமக்கள் யாரும் இல்லாததால் வெறிச்சோடி காணப்பட்டது. தேவையின்றி யாரும் ரோட்டில் நடமாடாமல் இருப்பதை கண்காணிக்க காவல்துறையினர் ஆங்காங்கே தடுப்புகளை ஏற்படுத்தி வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.